வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3886 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 3886 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,83,219ஆக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் ஒருவர் உயிரிழந்தார். இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2543ஆக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 1528 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,59,975ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 20,701 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை ESI மருத்துவமனையில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய கொரோனா சிகிச்சை படுக்கைகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று துவக்கி வைத்தார். கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் நோய் தொற்று சிகிச்சைக்கான படுக்கைகள் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ESI மருத்துவமனையில் இன்று புதிய படுக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை இன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்தார். மேலும் ரோட்டரி கிளப் சார்பில் ESI மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள நிமிடத்திற்கு 1000 லிட்டர் ஆக்சிஜன் தயாரிக்கும் கான்சன்ட்ரேட்டர் எந்திரத்தையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ESI மருத்துவமனையில் கடந்த 72 மணி நேரத்தில் 200 கூடுதல் படுக்கை வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் 28 படுக்கைகள் ஆக்சிஜன் செறிவூட்டிகளை கொண்டதாக உள்ளன. மாவட்டத்தின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவமனைகள் தயார்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அவர் கூறினார்.
தரமான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உத்தரவுகளை வழங்கி பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி அதன் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை 1388 பேர் இந்த கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கூடுதலான சிகிச்சைக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று ESI மருத்துவமனையில் 200 படுக்கைகள் சிகிச்சைக்காக தயார் செய்யப்பட்டு அது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இந்த 200இல் 28 பெட்டு ஆக்சிஜன் வசதியோடு தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 72 மணி நேரத்தில் அதற்கான பணிகளை நிறைவு செய்திருக்கின்றார்கள். இஎஸ்ஐ மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் சிறப்பான பணிகளை செய்திருக்கின்றார்கள். எனவே கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த நோய் தொற்றினுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய அளவிற்கும் அதில் பாதிக்கப்படக்கூடிய எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய அளவிற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நோய் தொற்றினுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய அளவிற்கு, அதை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு முடிவை தெரிவிப்பார்கள்.
கோவையில் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக ஞாயிறு ஊரடங்கு முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நகரின் முக்கிய சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகமானதை தொடர்ந்து இரவு நேர ஊரடங்கும் ஞாயிறு ஊரடங்கும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக ஞாயிறு ஊரடங்கு கோவையில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நகரில் திருச்சி சாலை, மேட்டுப்பாளையம் சாலை, அவிநாசி சாலை, பொள்ளாச்சி சாலை உள்ளிட்ட சாலைகள் வாகன போக்குவரத்து குறைந்து வெறிச்சோடி காணப்பட்டன. இதேபோல் முக்கிய கடைவீதிகளான உக்கடம், ரங்கேகவுண்டர் வீதி, டவுன்ஹால், காந்திபுரம், சிங்காநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் முழுமையாக அடைக்கப்பட்டு நகர் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். 45 சோதனை சாவடிகள், 700 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தேவையில்லாத காரணங்களுக்காக வெளியே சுற்றுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என ஏற்கனவே போலீசார் எச்சரித்த நிலையில் அதையும் மீறி வெளியே வந்த பொதுமக்களை அறிவுரை கூறி போலீசார் திருப்பி அனுப்பினர். கோவை வனக்கோட்டம் நரசிபுரம் பிரிவு அருகே தூய்மை பணி, 1 டன் பிளாஸ்டிக் கழிவுகள் சேமிக்கப்பட்டது. கோவை வனக்கோட்டம் போலுவாம்பட்டி வனச்சரகம் நரசிபுரம் பிரிவு போலுவாம்பட்டி பிளாக் 2 RF Poondi வடக்கு சுற்றுக்கு உட்பட்ட வன எல்லையில் இருந்து சுமார் 750 மீட்டர் வரை உள்ள சுமார் 1 டன் பிளாஸ்டிக் கழிவுகள் போன்ற பொருட்கள் சேகரிக்கப்பட்டது. நேற்று போலுவாம்பட்டி வனச்சரக அலுவலர் தி. சரவணன் தலைமையிலும் வனப்பணியாளர்களுடனும் தொண்டாமுத்தூர் வருவாய் அலுவலர்கள், ஆலாந்துறை காவல்துறையினர், நரசிபுரம் பஞ்சாயத்து தலைவர், துணைத் தலைவர், துப்புரவு பணியாளர்கள் இணைந்து வைதேகி சராகம் பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். தூய்மை பணியின் போது வன எல்லையில் இருந்து சுமார் 750 மீட்டர் வரை 1 டன் பிளாஸ்டிக் கழிவுகள், கண்ணாடி பாட்டில்கள், பிளாஸ்டிக் பாட்டில்கள் போன்ற பொருட்கள் சேகரிக்கப்பட்டு நரசிபுரம் பஞ்சாயத்து தலைவர் வசம் ஒப்படைக்கப்பட்டது. கோவை பாஜக சார்பில் நடைபெற்ற நமோ பொங்கல் விழா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை துவக்கி வைப்பு.
காந்தி பார்க் பொன்னையராஜபுரம் பகுதியில் பாஜக சார்பில் நமோ பொங்கல் விழா பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதனை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, இன்றைய தினம் ஆர்எஸ்புரம் மண்டலத்தில் 208 பெண்கள் பொங்கல் வைத்துள்ளனர் என்றும், இதில் இளம் பெண்கள் பலர் கலந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். பின்னர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பாஜக மகளிரணி தேசிய தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வந்தே மாதரம் என முழங்கி பாரத அன்னையின் பொற்பாதங்களை
கோவையைச் சேர்ந்த தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக்கிற்கு இந்த ஆண்டிற்கான கோட்டை அமீர் விருது.
மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்ட உயிர் நீத்த கோயமுத்தூரைச் சேர்ந்த கோட்டை அமீர் அவர்களின் பெயரால் கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் ஏற்படுத்தப்பட்டு தமிழகத்தில் மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு சிறப்பாக சேவை செய்து வரும் ஒருவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தில் விருது வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் இந்த ஆண்டிற்கான கோட்டை அமீர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் அவருக்கு இந்த விருதை முதல்வர் வழங்கி கௌரவிக்க உள்ளார். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவராக உள்ள கோவையைச் சேர்ந்த முகமது ரஃபீக் கடந்த ஊரடங்கு காலத்தின் போது சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றோர், வடமாநில தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலை ஏழை எளிய மக்களுக்கு பிரியாணி வழங்குவது, தொடர்ந்து மத நல்லிணக்கத்திற்காக பாடுபடுவது உள்ளிட்ட சேவைகளை செய்து வரும் முகமது ரஃபீக்கிற்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது எனக்கு கொடுத்த தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் 11 ஆண்டு காலமாக கோவையிலே மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். எங்கு பேரிடர் ஏற்பட்டாலும் மக்களுக்கு உதவி செய்வதில் பல்சமய நல்லுறவு இயக்கம் முன்னோடியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த விருது எனக்கு ஊக்கப்படுத்துவதாக இருக்கிறது. அதனால் தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு உதவிகளை செய்தவன் 11 ஆண்டு காலமாக இந்த உதவிகளை எல்லாம் செய்து வந்திருக்கிறேன். மருத்துவ உதவிகள், கல்வி உதவிகள், மத நல்லிணக்க கூட்டங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறேன். சகோதரத்துவம், சமத்துவம் தலை தோங்க வேண்டும், தமிழகம் முழுவதும் இது விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கம் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இதற்காக எனக்கு மத நல்லிணக்க கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருதை அறிவித்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை செல்வபுரம் CGP நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் சமேத ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திமுக பிரமுகர் வழக்கறிஞர் கணேஷ்குமார் கலந்து கொண்டார். கோவை செல்வபுரம் CGP நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் சமேத ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா கொரோனா விதிமுறைகளை பின்பற்றி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் அனைவரும் முகக்கவசங்கள் அணிந்தபடி கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக பிரமுகர் வழக்கறிஞர் கணேஷ்குமார் கலந்து கொண்டார். அவரை கோவில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து வரவேற்றனர். முன்னதாக இரண்டாம் கால பூஜையுடன் விமான கும்பாபிஷேகத்துடன் மூலஸ்தான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று புனித நீர் ஊற்றப்பட்டது.
பீமாய தேவாய நமஹ. ஓம் பீமசேனசக்தே நமஹ. ஓம் தேவாய நமஹ. ஓம்.
குடியரசு தினம் நெருங்குவதைத் தொடர்ந்து கோவை டவுன்ஹால் பகுதியில் தேசிய கொடி தயாரிப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளன. 30 அடி அளவுகளிலும் தேசிய கொடி தயாரிக்கப்பட்டு வருகிறது. கதர் துணிகளால் ஆன தேசிய கொடிகள் குறைந்தபட்சம் ரூபாய் 5 முதல் அதிகபட்சம் ரூபாய் 2000 வரையும், மைக்ரோ துணியினால் ஆன தேசிய கொடிகள் குறைந்தபட்சம் ரூபாய் 30 முதல் அதிகபட்சம் ரூபாய் 1500 வரையும், வெல்வெட் துணியினால் ஆன தேசிய கொடிகள் குறைந்தபட்சம் ரூபாய் 80 முதல் அதிகபட்சம் ரூபாய் 2000 வரைக்கும் விற்கப்படுகிறது. தேசிய கொடி தயாரிப்பு பணியில் வழக்கமாக குடியரசு தினத்துக்கு 3 மாதங்களுக்கு முன்னரே தேசிய கொடி உற்பத்தி ஆர்டர் களை கட்டிவிடும், தயாரிப்பு பணி தொடங்கிவிடும். ஆனால் நடப்பாண்டு கொரோனா அச்சம் காரணமாக எதிர்பார்த்த அளவுக்கு ஆர்டர்கள் இல்லை. சில தினங்களுக்கு முன்பு இருந்துதான் தேசிய கொடி தயாரிப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. வழக்கமாக பார்த்தால் பள்ளிகள், கல்லூரிகளில் வளாகங்களில் கட்டுதல், ஏற்றுவதற்கு என அதிக அளவு ஆர்டர் செய்வார்கள். ஆனால் நடப்பு கல்வியாண்டு நிலையங்கள் முழுமையாக திறக்கப்படாததால் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கிருந்து ஆர்டர்கள் கிடைக்கவில்லை. அரசு, தனியார் துறையினர் உள்ள உள்மாநிலம் மற்றும் கேரளா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட இடங்களைச் சேர்ந்த அரசு, தனியார் துறையினர் தேசிய கொடியை ஆர்டர் செய்து வாங்கி செல்வர். ஆனால் நடப்பாண்டு கொரோனா அச்சத்தால் இந்த ஆர்டரும் குறைந்து காணப்படுகிறது. இருப்பினும் நடப்பாண்டு வழக்கமான விற்பனை அளவுகளில் இருந்து குறிப்பிட்ட சதவீதமாவது விற்றுவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிலாச்சோறு கொடுத்தும் கும்மி பாடல் பாடியும் மாணவர்கள் உற்சாகம். கோவை ராமநாதபுரம் நஞ்சுண்டாபுரம் மாரியம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் ஜெயராமன். இவர் சிறுவர் சிறுமியர்களுக்கு டியூசன் நடத்தி வருகிறார். கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக டியூசன் நடத்தி வரும் இவரிடம் படிக்க வரும் சிறுவர் சிறுமியர்களுக்கு நிலாச்சோறு மற்றும் கும்மி பாட்டு நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். கடந்த 2 வருடங்களாக நோய் தொற்று காரணமாக நிகழ்ச்சிகளை நடத்தாமல் இருந்தவர் இந்த ஆண்டு நிலாச்சோறு நிகழ்ச்சியை நடத்தினார். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு அவரவர் வீடுகளிலிருந்து பல்வேறு வகையான உணவு பண்டங்களை எடுத்து வந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக சமூக இடைவெளியை கடைபிடித்து அமர்ந்தனர். அவர்களுக்கு நிலாச்சோறு ஊட்டிவிட்டு கும்மி பாடல் பாடி நடனமாடி நிலாச்சோறு நிகழ்ச்சியை ஜெயராமன் நடத்தினார்.
என் பேர் வந்து பிருந்தா. நான் இங்கே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இங்கே தான் படிக்கிறேன். எல்லா வருஷமுமே நிலாச்சோறு வந்து இங்கே சிறப்பாக நடைபெறும். இந்த 2 வருஷமாக கோவிட் ப்ராப்ளம்னால எதுவும் நடக்கவே இல்லை. இந்த வருஷம் வந்துட்டு நிலாச்சோரோட கும்மி பாடல் நிகழ்ச்சியும் சேர்ந்து நடக்குது. எங்களை மாதிரி இருக்க மாணவ மாணவிகளுக்கு மகிழ்ச்சியை தருது.
கோவையில் கொரோனா சிகிச்சைக்காக கோவை மாவட்டத்தில் 16,528 படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லை என்றும் கோவை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் இன்று ESI மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியது: கோவை மாவட்டத்தில் இன்று சிறப்பு மெகா தடுப்பூசி முகாம்கள் 750 இடங்களில் நடைபெறுகின்றன. மாவட்டத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் ESI மருத்துவமனை தடுப்பூசி முகாமில் கடந்த 3 மாதத்தில் மட்டும் 87,000 மக்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். முதல் தவணை, இரண்டாம் தவணை மற்றும் முன்கள பணியாளர்களுக்கு பூஸ்டர் டோஸ் இங்கு செலுத்தப்பட்டு வருகிறது. தற்போது 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட தடுப்பூசிகள் கையிருப்பில் உள்ளன. மக்கள் அனைவரும் கட்டாயம் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும். தற்போது மாவட்டத்தில் 13% படுக்கைகள் மட்டுமே நிரம்பியுள்ளன. 16,528 படுக்கைகள் தயாராக உள்ளன. மாவட்டத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பது இல்லை. கோவையில் 176 இடங்களில் மைக்ரோ கண்டெய்ன்மெண்ட் ஜோன் அமைத்து அந்த பகுதியில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. டிஸ்சார்ஜ் செய்யப்படுபவர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. நேற்று கோவையில் பரிசோதனை செய்ததில் 19.7% பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. கோவையில் மாநில எல்லையில் 11 சோதனைச் சாவடிகள் அமைத்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. 48 மணி நேரத்திற்குள் RT-PCR பரிசோதனை செய்து கொரோனா இல்லை என்பதற்கான சான்று அல்லது 2 தவணை தடுப்பூசி செலுத்திக் கொண்டமைக்கான சான்று வைத்திருந்தால் மட்டுமே வெளி மாநிலங்களிலிருந்து வருவோருக்கு அனுமதிக்கப்படுகிறது. இவ்வாறு அவர் கூறினார்.
சிறப்பு மெகா தடுப்பூசி முகாம்கள் 750 இடங்களில் நடைபெற்று வருகிறது. அதையொட்டி அதன் ஒரு பகுதியாக 24 மணி நேரமும் இயங்கும் சிறப்பு தடுப்பூசி முகாம் ஆன ESI மருத்துவமனையில் இன்றைய தினம் ஆய்வு செய்துள்ளோம். ESI மருத்துவமனையில் மட்டும் 87,000 பொதுமக்கள் தடுப்பூசி போட்டுக்கொண்டுள்ளார்கள் கடந்த 3 மாதங்களாக. இன்றைய தினம் ஒன்றாவது டோஸ் போடுறவங்க, இது வரைக்கும் போடாதவர்கள், இரண்டாவது டோஸ் டியூ ஆனவங்க, அதே போல் பூஸ்டர் தேர்ட் டோஸ் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி உள்ளவங்க, இந்த 3 கேட்டகரிக்கும் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் இந்த கேம்பை பயன்படுத்தி கொள்ளலாம். 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட தடுப்பூசிகள் கையில் இருப்பில் உள்ளன.
கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்காக நாங்கள் திட்டம் போட்டிருக்கோம். குறிப்பாக கொரோனா தொற்று அதிகரிக்கும் இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் கண்டிப்பாக தடுப்பூசி போட்டு அவர்களை தற்காத்து கொள்ள வேண்டும் என்ற மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எங்களோட வேண்டுகோள்.
சார், இப்போ கடந்த
இந்த மூன்றாவது அலையில் என்ன மாதிரி எபிடமாலஜிக்கல் என்ன மாதிரி நாங்கள் பார்க்குறோன்னா, இரண்டாவது அலையில் வந்த மாதிரி அந்த உச்சக்கட்டத்தில் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஒரு ஆக்சிஜனோட டிமாண்ட் நாங்கள் பார்த்ததில்லை. அதே போல் ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்து மிக மிக குறைவாக இருக்குது. தற்பொழுது 13% படுக்கைகள் தான் வந்து நிரப்பியுள்ளது. நம்ம கோவை மாவட்டத்தில் 16,528 படுக்கைகள் தனியார் மற்றும் அரசு நிறுவனங்கள் மருத்துவமனைகளில் தயார் நிலையில் வைத்திருக்கின்றன. அதில் 13 விழுக்காடு மட்டும்தான் வந்து நிரப்பியுள்ளன. அதுலேயும் ஆக்சிஜனோட டிமாண்ட் வந்து மிக மிக குறைவாக உள்ளது. அதனால ரெட் ஜோன் கேட்டகரைசேஷன் கடந்த அலையில் இருந்த மாதிரி இருக்காது. ஆனால் மைக்ரோ கண்டெய்ன்மெண்ட் ஜோன் எந்தெந்த பகுதியில் வந்து தொற்று அதிகமாக இருக்கிறோ அந்த தெரு இல்லைன்னா வந்து அந்த 3-4 வீடுகள் இருந்து அந்த பகுதி மட்டும் மைக்ரோ கண்டெய்ன்மெண்ட் ஜோனாக அறிவித்து தற்பொழுது 176 மைக்ரோ கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அறிவித்து அந்த இடத்துல சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றது.
இந்த கோவிட்
அது இப்போது டெய்லி நாங்கள் வந்து டிஸ்சார்ஜ் வேர்சஸ் அட்மிஷன் கணக்கு எடுக்கிறோம். கடந்த ஒரு வாரமாக அட்மிஷன் ரேட்டு வந்து கட்டுப்பாட்டில் வந்துள்ளன. அட்மிஷனை விட அதிகமாக டிஸ்சார்ஜ் வந்துட்டு இருக்கு. அதனால் படுக்கைகள் வந்து அப்படியே வந்து கடந்த 4 நாளாக 13%, 12% அதே ரேஞ்சில் இதாகுது. அட்மிஷனை விட டிஸ்சார்ஜ் கம்மியாக இருந்தாலோ இல்லைன்னா அட்மிஷன் ரேட் ரொம்ப அதிகமாக ஷூட்டப் ஆனாலோ எங்களோட படுக்கையோட நிரப்புவதோட அந்த விழுக்காடு வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஆனால் அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு கடந்த ஒரு வாரமாக பார்த்ததில்லை. இருப்பினும் நாங்கள் வந்து அனைத்து வசதிகளுடன் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளும் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். இன்றைக்கு கூடி இஎஸ்ஐ மருத்துவமனையில் ஒரு 200 படுக்கைகள் வசதி போன்ற ஒரு சிறப்பு மையம், அது வந்து அந்த கார் பார்க்கிங் ஏரியாவே வந்து ஒரு மருத்துவமனையாக கன்வெர்ட் பண்ணி அந்த சிறப்பாக 28 ICU beds, மிச்சம் உள்ள பெட்ஸ் வந்து நான் oxygen and oxygen beds வந்து இஎஸ்ஐ மருத்துவமனையில் தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளும் ரெடியாக வச்சுருக்கிறோம். பொதுமக்கள் வந்து கண்டிப்பாக முகக்கவசம் அணிய வேண்டும். அதே போல் சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும். தொற்றோட அறிகுறிகள் இருந்தால் இமீடியட்டாக மருத்துவமனையை அணுகி அதுக்கான சிகிச்சை பெற்று தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தற்பொழுது இல்லை மைல்டு சிம்டம்ஸ் அதிகமாக தெரியுது. அசிம்டமேட்டிக்காகவும் நிறைய இருக்கிறாங்க. ஹோம் ஐசோலேஷன் வந்ததுனால ஒரு ட்ரீட்மெண்ட்டோட ஒரு பார்ட்டாக ஹோம் ஐசோலேஷன் சொல்கிறாங்க. அதனால் ஹோம் ஐசோலேஷனில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வெளியில் சுற்றாமல் வீட்டிலே வந்து அந்த 7 நாள் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாசிட்டிவிட்டி ரேட்டை பொறுத்தவரையில் 19.7% வந்து நேற்று தினம் டெஸ்ட் பண்ணதில் எத்தனை பேருக்கு பாசிட்டிவிட்டின்னு பார்க்கும்போது 19.7% பார்க்குறோம். அப்சல்யூட் நம்பரை பார்த்தா 3600 பேர் நேற்றுக்கு புல்லட்டினில் வந்திருக்கு. இன்றைக்கு உள்ள தொற்றோட இது வந்து இந்த கிராஸ் நோட்டிஃபிகேஷன் முடித்ததுக்கு பிறகு சாயங்காலம் ஸ்டேட் புல்லட்டினில் தெரிவிக்கும்.
இந்த காய்ச்சல் முகாம்
கண்டெய்ன்மெண்ட் ஜோன் ஒரு 176 இடம் சொன்னீங்க. அந்த மைக்ரோ கண்டெய்ன்மெண்ட் ஜோனை ஒட்டி இருக்கிற பகுதிகள் ஜோன்ஸ், அதே போல் உள்ளாட்சி பகுதிகளில் இருந்தால் அந்த பிளாக்கில் அந்த இடத்துல வந்து சிறப்பாக ஃபீவர் கேம்ப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஃபீவர் கேம்ப் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற பிஹெச்சி சிஹெச்சியை தவிர அடிஷ்னலாக ஒரு மருத்துவர் செவிலியர் உட்பட்டு அந்த சேவைகள் செய்யறதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
லாக்டவுன் பற்றி முடிவு பண்ணுறீங்க?
அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆலோசனைக்கு பிறகு வல்லுநர் குழுவோட ஆலோசித்து லாக்டவுனுக்காக என்னென்ன அறிவுரைகள் கொடுத்துருக்காங்களோ அதே அறிவுரைகள் அதே நெறிமுறைகள் வந்து கோவையிலும் பின்பற்றப்படும்.
ஸ்டேட்
சரியான ஒரு குற்றச்சாட்டு இல்லை, அது ஒரு தவறான ஒரு கருத்து. நம்ம மாவட்டத்தில் இருக்கிற 11 பிரதான சோதனை சாவடிகளும் தீவிரமாக தான் கண்காணித்து வருகிறோம். மாநில எல்லையில் அமைந்திருக்கிற அனைத்து சோதனை சாவடிகளும் தீவிரமாக தான் கண்காணித்து வருகிறோம். அதில் இது 48 மணி நேரத்துக்கு உட்பட்டு எடுத்த RT-PCR பரிசோதனையோட சான்று, நெகட்டிவ் சான்று, இல்லை என்றால் 2 தடுப்பூசி போடுறதுக்கான சான்றிதழ், இது ரெண்டும் இல்லாமல் மாநில எல்லை தாண்டி வந்து கோயம்புத்தூர் பகுதிக்கு வர முடியாது. தீவிரமாக தான் கண்காணித்து வருகிறோம்.
கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி மன்றம் அறக்கட்டளை சார்பில் கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடி நிவாரண உதவிகளாக கபசுர குடிநீர், முகக்கவசங்கள் வழங்குவதுடன் மக்கள் வசிக்கும் பகுதிகளை சித்த மருத்துவ முறைப்படி மஞ்சள், மாட்டுக்கோமயம், வேப்பிலை கலந்த நீர் தெளித்தும், வேப்பிலை தோரணங்கள் கட்டியும் சாலையோர முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் செக்யூரிட்டி தொழிலாளர்கள், கொரோனாவால் பாதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்ட மக்கள் உள்ளிட்ட 300 பேருக்கு கொரோனா ஊரடங்கு காலம் முடியும் வரை மதிய உணவு கடந்த கொரோனா இரண்டாம் அலை ஊரடங்கிலும் வழங்கி வருகின்றோம். கொரோனா மூன்றாம் அலை ஊரடங்கில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் மேற்கண்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அதன் முக்கிய நிகழ்வாக அன்னதான வேள்வியாக ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட 300க்கும் மேற்பட்ட மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சாலையோர முதியவர்களுக்கு மதிய உணவுடன் முகக்கவசங்கள், வேஷ்டி துண்டு, பெட்ஷீட் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் கௌரிசங்கர், இளங்கோ, ராஜேஷ், சுரேஷ், கமலக்கண்ணன், ஷியாம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஊரடங்கு நாட்கள் அனைத்திலும் மதிய உணவு வழங்க உள்ளனர். இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை 7 மணிக்கு, இரவு 10 மணிக்கு, காலை 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.